கருத்தரிப்பதில் பிரச்சனையா? நோவா ஐவிஎஃப் இன் இந்த ஃபெஸ்டிவ் சீசனை பயன்படுத்தி ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஸ்பெஷல் ஆஃபராக பெற்றிடுங்கள்.
மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடி.
ஆனா உங்களை நேர்ல பார்க்க டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
எப்படி இருக்கு இந்த லைஃப்? எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. என்ஜாய் பண்றேன் நல்லா. எனக்கு மேரேஜ் ஆகும்போது I was twenty one. நீங்கள் இப்போவே செட்டில் ஆகிடுறீங்களே அப்படின்னா, லைக் நம்ம ஒரு நல்ல நிலைமையில இருக்கும்போதே செட்டில் ஆயாச்சுன்னா பெட்டர். பசங்க வந்ததுக்கப்புறம் எனக்கு வேற எதுவுமே எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
டோட்டலா உலகமே அவங்களோட.
மெயின் என்னோட ஐஸ் வந்து ரொம்ப பிடிச்சி போய் மூவிஸ் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னா நான் வந்து நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
மெதுவா தந்தி அடிச்சானே வந்து மிகப்பெரிய ஹிட்.
ஆமாம், எனக்கு அதான் எனக்கு புரியல, எப்படி இன்னமும் வந்து அவ்வளோ லைக் பண்றாங்க.
கொக்கரக்கோ கோழி.
அம்மா பாம்பெல்லாம் வந்திருக்குமா, பாம்பு வந்திருக்கா, நான் வரமாட்டேன்ட்டு மேக்கப் ரூம் உள்ளேருந்து லாக் பண்ணிட்டேன்.
ஃபேஸ் கிட்ட எடுத்து வந்து அது இப்படி பண்ணும்.
ஃபேஸ் கிட்ட வரும்போது அது கரெக்டா அது வந்து லிக் பண்ணும்.
அது
அது எனக்கே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஆடி போயிடுச்சு.
பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து.
அஞ்சு கஜம் காஞ்சிப்பட்டு சுத்தி கட்டிய அத்தமவ கன்னி.
தங்க மனசுக்காரன், அஞ்சு கஜம் காஞ்சிப்பட்டு வந்து அகைன் ஒரு டவுன் பஸ் சாங் மேம்.
ஆமா, எல்லா சாங்குமே நல்ல ஹிட்டு. என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா almost three movies Tamil offers வந்தது.
படங்கள் சொல்ல முடியுமா? லைக் மூணு படங்கள் வேணாமா?
வேண்டாம், அப்புறம் ஃபீலிங் ஜாஸ்தி ஆயிடும்.
அச்சோ, கோட்டோடைய கதை வந்து கிட்டத்தட்ட ராஜதுரையோட கதை மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜதுரை ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஓ
அது
பரவாயில்ல, அப்ப மறக்கல யாரும் என்ன.
யாரும். vikatan வியூவர்ஸ் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். மீண்டும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நடிகை sivaranjani அவர்கள் இருபத்தேழு வருஷமாச்சு அவங்க நடிக்கிறதை நிப்பாட்டி. அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போனாங்கன்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? தெலுங்குல ரொம்ப ரொம்ப பிரபலமான நடிகர் srikanth அவர்கள் சமீபத்தில் கூட வாரிசு படத்தில் vijay சாருடைய மூத்த அண்ணன் நடிச்சிருப்பார் இல்லையா? ஸோ அவரை திருமணம் பண்ணதுக்கப்புறமா அவங்க ஹைதராபாத்ல வந்து செட்டில் ஆகிட்டாங்க, நடிக்கிறதும் இல்லை. நைன்டிஸில் சின்ன மாப்பிள்ளை, கலைஞன், வண்டிச்சோலை சின்ராசன் நிறைய படங்களை நம்ம பார்த்துருப்போம். அவங்களோட கண்கள் எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும் இல்லையா? ஸோ அவங்கள சந்திக்க வந்திருக்கோம் ஹைதராபாத்துக்கு. எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ விகடனுக்காக தந்திருக்காங்க. ஸோ அவங்க வீடு இதுதான். நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி அவங்க லைஃப்பில் இது வரைக்கும் ஷேர் பண்ணாத பல பர்சனல் விஷயங்களை இந்த இன்டர்வியூவில் நமக்காக சொல்ல போகிறாங்க. வாங்க. வணக்கம் sivaranjani மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
ஆஹா, உங்களை தொடர்ந்து டிவியில் பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் உங்களை நேரில் பார்க்க இருபத்தேழு வருஷம் ஆயிடுச்சு எங்களுக்கு.
ஆமா,
ஹைதராபாத் டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக செட்டில் ஆகி சொல்கிறேன்.
Twenty eight years.
Twenty eight years ஆயிடுச்சு.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு, என்ஜாய் பண்றேன் நல்லா.
எப்படி இருக்குது இந்த லைஃப்? எப்படி இருக்குது?
So full and full family, குழந்தைங்க, இதே தான். ம் நல்லா இருக்கு.
இது ஒரு கம்ப்ளீட் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அப்படி
கம்ப்ளீட் டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்றேன் நான். இப்போ எங்கேயா வெளியில போனா கூட ஐயோ வீடு ஹோம்சிக் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. எங்கே போனாலும் ஜாஸ்தி நேரம் என்னால் இருக்க முடியாது, உடனே வந்துடுவேன் நான். So I'm just really enjoying it.
In between சென்னைக்கு வர்றது உண்டா? இந்த
Yeah, சென்னைக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் அங்கே இருக்காங்க. ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் இருந்ததுன்னா அம்மா அப்பா கூட இங்கே வந்து செட்டில் ஆயிடுச்சு ஹைதராபாத்தில்.
ஸோ அவங்க ரிலேட்டிவ்ஸ் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது போகிறது, அவ்வளோதான். யா, மற்றபடி இல்லை ஜாஸ்தி.
மத்தபடி எதுவுமே இல்லை. திருப்பி எப்பயாவது, ஏன்னா இது எல்லா ஃபேன்ஸ்க்கும் இருக்கிறது தான், அவங்க சார்பாக தான் கேட்குறேன், திருப்பி எப்பயாவது ரீஎன்ட்ரி கொடுக்கணும், நடிக்கணும் அப்படின்னு இந்த டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்ல இருந்திருக்கா எப்பயாவது?
யா. ம்.
இல்லை வாய்ப்பு இருக்கா அதுக்கு?
வாய்ப்பு வந்தது நிறைய ஆக்சுவலாக. பட் எனக்கு என்னென்னா ஜஸ்ட்டு எனக்கு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் குழந்தைங்கள மிஸ் பண்ணுறது இதெல்லாம் என்னால் இருக்க முடியாது. அதனால் அது வந்தாலும் நான் ஜாஸ்தி அது ஒத்துக்காமல் கொஞ்சம் இது பண்ணிட்டேன், அவாய்ட் பண்ணிட்டேன்.
இப்போ கிட்ஸ் வந்து அவங்களாம் க்ரோயிங் ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம அவங்கள பார்த்துக்கணும், அவங்களுக்கே மொத்த நேரத்தை ஒதுக்குறீங்க.
இல்லை, சின்னவன் இப்போ இன்னும் டென்த்தில் தானே இருக்கான்.
இப்போ ஓகே, இல்லை அவர் டுவெல்த் முடிச்சு காலேஜ் போனால் அதாவது வாய்ப்பு இருக்கா அதுக்கப்புறமா?
பார்க்கலாம் அப்போ எப்படி இருக்கும் ஃப்யூச்சரில்.
பார்க்கலாம். உங்களோட சைல்ட்ஹுட் டேஸ்னா உங்களுக்கு மெமரிஸ் டக்குன்னு வர்றது அந்த ஏன்னா ரொம்ப சின்ன வயசுல நடிக்க வந்துட்டீங்க,
ஆமாம், ஃபோர்டீன் இயர்ஸ் நான் வந்து ஃபர்ஸ்ட் மூவி நிலா பெண்ணே, அதுக்கப்புறம் மன்சார் வாழ்த்துங்களேன், அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்தது.
கண்டினியூஸ் ஆகிடுச்சு.
ஸோ நிலா பெண்ணே பண்ணும்போது ஃபோர்டீன் இயர்ஸ் எனக்கு.
எப்படி அந்த, ஏன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்சிடென்ட் கேள்விப்பட்டிருக்கோம்.
இன்ட்ரெஸ்டிங்னா ஸ்கூல் ஃபங்க்ஷனில் வந்து யாரோ சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க, மூவி ரிலேட்டட் பர்சன் யாரோ. ஸோ அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சவங்க. அவங்க வந்து இந்த மாதிரி இல்லை நல்லா இருக்குது, மெயின் என்னோடய ஐஸ் வந்து ரொம்ப பிடிச்சி போய் அவங்க வந்து இல்லை இது மாதிரி மூவிஸ் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னா நான் வந்து நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவங்க வந்து அம்மா அப்பாட்ட பேசிட்டு இல்லை நான் பண்ணுங்க நல்லா இருக்குது, உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படி பண்ண பண்ண கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு.
ஏன்னா அப்போ நீங்கள் பாட்டியோட வளர்ப்பில் அப்போ வளர்ந்து அப்பா அம்மா வந்து வெளிநாட்டு,
ஆமாம் ஆமாம், அப்பா அம்மா வந்து ஷார்ஜாவில் இருந்தாங்க. அம்மா வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் ஃபாதர் வந்து அங்கே தான் ஷார்ஜாவில் தான் செட்டில் இருந்தார்.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா அந்த டைம்ல
இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அவ்வளோ ஒன்றும் இல்லை. ஃபோர்டீன் இயர்ஸில் நமக்கு என்ன இருக்கும், அப்படி படிச்சுட்டு இருக்கு போயிட்டு இருக்கு லைஃப் அப்படி இருந்த மாதிரி தான் இருந்தது.
படிச்சுட்டு?
பட் ஒரு ஆம்பிஷனாக அந்த மாதிரி ஏதோ நான் இதுதான் ஆகணுன்ற அந்த இதில் வந்து இல் இருந்ததில்லை. பட் ஒன்ஸ் வந்ததுக்கப்புறமா வந்து ஓகே ஃபைன். அந்த வயசில் கொஞ்சம் ஃபேம்லாம் இருக்கும்போது யாராவது எங்கேயா போனால் ஹே இவங்க அந்த படத்தில், அப்போ நமக்கு அது ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா?
அது ஒரு சின்ன ஒரு போதை இல்லை, ஜாலியாக இருக்கும் அது.
ஸோ அது அந்த மாதிரி அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறத்துலேருந்து அது அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு.
நீங்கள் அந்த ஐஸ் வந்து, அதாவது அதுக்கு ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங் இருக்காங்க. ஏன்னா எல்லா மக்களுக்குமே தெலுங்கு தமிழ் ஆகட்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது.
யா யா ஆமாம், I know.
அந்த டக்குன்னு Attraction வந்து உங்க உங்களை பார்க்கும்போது அந்த கண் தான் எல்லாருக்குமே பிடிக்கும்.
அதே அதுதான். யா.
இப்பயும் பார்க்கும்போது அதில் அந்த அட்ராக்ஷன் இன்னும் அப்படியே இருக்குது.
ம்.
ஸ்பெஷல் கேர் ஏதாவது எடுத்துக்கிறது உண்டா கண்களுக்குன்னு தனியாக?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, just be happy, அவ்வளோ அவ்வளோதான்.
அதான் just be happy. Ah ஸோ அந்த சந்தோஷம் கண்ணில் தெரியுது.
அது
அதில் அது கண்களை பார்த்து ஒரு ஒரு வாய்ப்பு வருது, நம்மளும் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னு இருந்துச்சு. படிச்சுக்கிட்டே நடிச்சது எப்படி இருந்துச்சு? அப்போ கண்டினியூ பண்ணீங்களா ஸ்டடீஸை? பண்ண முடிஞ்சுதா?
இல்லை இல்லை கண்டினியூ பண்ணல, டென்த்தோட நிறுத்திட்டேன், அவ்வளோதான்.
ஓகே.
டென்த் ஜஸ்ட் என்ட்ரு ஆனேன். அதுக்கப்புறத்துலேருந்து கொஞ்சம் ஜாஸ்தி இதாகிறது ஸ்டார்ட் ஆச்சு.
ஷூட்ஸ் வந்து ஆ
ஸோ அதுலேருந்து அது அப்படியே டிஸ்கண்டினியூ ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நடுவில் எங்கேயாவது பண்ணலாம் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னும் போது கூட எனக்கு டைம் இருந்தது கிடையாது.
இல்லை
ஏன்னா back to back back to back இருந்துட்டு இருந்தது எனக்கு. தமிழில் நிறைய ஆஃபர்ஸு, அதுவும் பெரிய பெரிய ஹீரோஸோட ஒரு நாளைக்கு ரெண்டு ஷிஃப்ட்ஸ் பண்ணுறது, ஒரு ஒரு நாள் வந்து கொடைக்கானல் ஷூட்டிங், நைட்டெல்லாம் ஜேர்னி பண்ணிட்டு வந்துட்டு சென்னையில் ஷூட்டிங்.
அப்பா
ஸோ அந்த மாதிரி ரொம்ப இதுவாக இருந்ததுனால படிப்பு வந்து கண்டினியூ பண்ண முடியல.
சின்ன வயசுல அப்படி ஒரு ஒரு ஃபேம் வரும்போதும் சரி, ப்ரெஷர் ஏதாவது இருந்துச்சா?
ம்.
இல்லை எப்படி அதை கேரி பண்ண முடிஞ்சுது உங்களால் ரொம்ப சின்ன வயசுல?
ப்ரெஷர் வந்து ஒன் நான் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணினேன். எனக்கு ஒன்றும் ப்ரெஷராக அந்த மாதிரி, பட் ஆக்டிங் தான் நமக்கு ஃபுல் டோட்டல் புதுசு இல்லையா?
என்ஜாய் பண்ணி. ஆ அதான்
ஸோ அது மட்டும் கொஞ்சம் அவங்க சொல்கிறது கிளாஸஸ் அந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் அட்டென்ட் பண்ணிவிட்டு, அதனால அது ஒன்றும் ஜாஸ்தி எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெயினாகவும் தெரியல.
டான்ஸ் எப்படி? ஏன்னா
ஏன்னா நான் ரொம்ப சின்ன பொண்ணுங்கிறதுனால எல்லாரும் ரொம்ப பேம்பர் பண்ணி அந்த மாதிரி மனசார வாழ்த்துங்களேன்னு வந்து ரொம்ப அப்போ அதே மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப பேம்பர் பண்ணிட்டு ரொம்ப இதுவாக இருந்தாங்க.
பேம்பர். ஓகே. அதுக்கப்புறம் இப்போ சொன்ன மாதிரி தங்க மனசுக்காரன், பேக் டு பேக், அப்புறம் இந்த நைன்டிஸ்க்கு அப்புறம் தொடர்ந்து நிறைய படங்கள், தலைவாசல் நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க.
தொடர்ந்து. யா யா ஆமாம் ஆமாம் ம்
ஸோ முரளி சார் அப்போ ஆல்ரெடி வந்து அப்கமிங் ஹீரோலேருந்து நிறைய ஹிட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாரு.
ஆமாம் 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 அந்த டைம் தானே.
இதயம்லாம் அந்த டைமில் தான் வந்த அந்த டைம் தான் வந்தது இல்லையா?
ஆமாம்.
எப்படி இருந்துச்சு அது மாதிரி பெரிய ஹீரோஸ் கிட்ட படங்கள் பண்ண?
ஐயோ! ரொம்ப நல்ல மனுஷன் அவரு. சத்தியமா அவர் இப்ப ஆக்டிங், சிங்கிங் மெயின் அவரோட அந்த எக்ஸ்பிரஷன், சிங்கிங் டைம், சாங்ஸ் நம்ம பண்ற டைம்ல வந்து அவரோட அந்த எக்ஸ்பிரஷன்ஸு நிஜமாவே நம்ம ஒரு தடவை பார்க்கலாம், இவரே தான் பாடுறாரா அந்த அளவுக்கு அந்த ஒரு அந்த ஒரு நேச்சுரல் ஃபீல் அவர் வந்து சாங்ஸ்ல எல்லாம் தரது உண்டு. அண்ட் ஈவன் ஆக்டிங் கூட எக்ஸலண்ட் ஆக்டர் அவர். ஸோ அதெல்லாம் சில சில சின்ன சின்ன டிப்ஸ் அவர் கொடுக்கறது, நான் இது பண்ணும்போது நீ இப்படி பண்ண, ஸோ அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரொம்ப நல்லா இருந்தது. யா யா
அண்ட் அந்த டைமில் ரோஜா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சு இந்தியா ஃபுல்லாகவே.
ஆமா ஆமா
ஸோ அரவிந்த் சாமி சார் வந்து எல்லாருமே யார் இந்த ஹீரோ, ஏன்னா தளபதியில் பண்ணியிருந்தாலும் இந்த படம் வரும்போது அவர் ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் வந்து தாலாட்டுன்னு கம்ப்ளீட்டாக வேற ஒரு ரூரல் சப்ஜெக்ட் பண்ணுறாரு.
ஆமா ஆமா ஆமா
அண்ட் இப்போ வரைக்குமே அந்த சாங் வந்து டிவியில் மெதுவாக தந்தி அடிச்சானே வந்து மிகப்பெரிய ஹிட், நிறைய பேரோட ஃபேவரட்.
ஆமா ஆமா ரொம்ப ஹிட்.
டவுன் பஸ்லலாம் அடிக்கடி அந்த சாங் கேட்கலாம்.
ஆமா ஆமா
ஸோ அந்த சாங் பர்டிகுலர் அதை பற்றி சொல்லுங்க. அந்த
சாங் டெஃபினட்டா அது எனக்கு அதான் எனக்கு புரியல எப்படி இன்னமும் வந்து அது வந்து அவ்வளோ லைக் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. Maybe beat and even movements, Kala master choreographer கலாமா கலாக்காவோட அந்த கொரியோகிராஃபி அதெல்லாம் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த கரெக்டாக அந்த இதுக்கு வந்து செட் ஆயிடுச்சு அது.
choreograph பண்ணது
அண்ட் ரொம்ப கேட்சி பீட் அது ரொம்ப. அரவிந்த் சுவாமி சார் பற்றி சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே டெஃபினட்டாக ரொம்ப கிரேஸ் இருக்குது. அது அப்படியே ரொம்ப நல்லா நைஸ் சாங் அது ஆக்சுவலாக.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
அந்த அந்த படத்தை ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
படத்து நான், சுகன்யா, அரவிந்த் சுவாமி சார்.
சொல்லுங்க.
பட் அவர் வந்து ரொம்ப கூல், அவர் வந்து ரொம்ப ஜாஸ்திலாம் பேச மாட்டார், ரொம்ப ரிசர்வ்டாக இருப்பார் அப்போலாம். ரொம்ப நல்லா இருந்தது அந்த சப்ஜெக்ட்லாம் பண்ணும்போது. எல்லாரும் நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா அதில்.
அதில் கவுண்டமணி செந்தில் அவங்களோட காம்பினேஷன் பெரிய, அந்த காமெடி பெரிய ச சரளாமாவும் இருப்பாங்க அதில் வந்துட்டு.
ஆமாம், அவர்லாம் ஐயோ ரொம்ப ஆமாம். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே நமக்கு எல்லாம் அந்த டைம்ல என்னன்னா ஒரு ஃபேமிலி ஃபீல் இருக்கும். வந்தோன்னா எப்போ செட், ஐயோ பேக்கப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அந்த ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு.
ஓ ஓகே.
எல்லாரும் ரொம்ப அழகாக உட்காந்து பேசுறது, இது பண்ணிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது அப்போல்லாம்.
இப்போ நீங்கள் ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்றதுனால இப்போ பொதுவாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் செட்டில் வந்து இப்போ கவுண்டர் அண்ணன் பொதுவாக இருந்தாருன்னா ரொம்ப வம்பிழுப்பார் அந்த மாதிரி heroines லாம் இருந்தாங்கன்னா அதெல்லாம் அந்த மாதிரிலாம்.
ஆமாம். இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப நல்லா பேசுவார் அவரு.
ஏன்னா தங்க மனசுக்காரன்லையுமே அவங்க கிட்டாரிஸ்ட்லாம்
செந்தில் சார் கூட ரொம்ப நல்லா பேசுவார். எல்லாரும் ரொம்ப நல்லா இது தங்க மனசுக்காரன்ல எல்லாம் எல்லாம் இருக்காங்க இல்லையா?
தங்க மனசு அவங்களாம் அந்த பேண்டு கிட்டார்லாம் வச்சுக்கிட்டு
ஸோ அதெல்லாம் ஆமா ரொம்ப ரொம்ப நல்லா நல்ல எல்லாருமே ரொம்ப நல்லா பழகுவாங்க. Yeah.
Initial டேஸ்லயே கொஞ்ச நாள்லயே வந்து ராஜதுரை அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனோட எனர்ஜி பண்ற ஒரு டியூல் ரோல் அந்த படம் வந்து, அந்த வாய்ப்பு அண்ட் கேப்டன் சாரோட பண்ணது எப்படி இருந்துச்சு அந்த படம் போது?
ஆமா, ஆமா, ஆமா. ஐயோ! ரொம்ப நல்லா இருந்தது. அவரும் அதே மாதிரி தான். ஸோ நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கொடைக்கானல் ஷூட்டிங் சென்னைன்னுட்டு. அது ஆக்சுவலாக எனக்கு டேட் வந்து கொஞ்சம் கிளாஷ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. கார்த்திக் சாரோடது வந்து கொடைக்கானலில் ஷூட்டிங். மார்னிங் அங்கே சாங் பண்ணிவிட்டு நைட்டு ட்ராவல் பண்ணி சென்னை வந்து வீட்டில் ஜஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிறது, திருப்பி ஷூட்டிங், அப்புறம் திருப்பியும் அன்னைக்கு நைட்டு கிளம்புறது.
ஓகே.
அது வந்து ஒரு ஃபோர் டேஸ் வந்து vijay சார் தான் வந்து S A Chandrasekhar Sir கிட்ட பேசிட்டு, இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் கிளாஷ் ஆகிற மாதிரி இருக்குல்ல, பாவம் போட்டும் அட்ஜஸ்ட் பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அதுக்கப்புறம் சார் இந்த மாதிரி கொஞ்சம் கிளாஷாக இருந்து சார் அப்படின்னு உடனே ரொம்ப அதுதான் நான் சொல்கிறேன், அவர் என்ன ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து என்ன அவங்க ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா அதை அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு, ஓ இப்படி இருக்கா, ஓகேம்மா அட்ஜஸ்ட் பண்ணலாம் பரவாயில்லம்மா அந்த மாதிரி கொஞ்சம் பேசி அதை ரொம்ப அது இது பண்ணார்.
ஆப்பா. S S. ஓ, vijay சார் தான்.
ஆனால் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது சரிம்மா, நீ எப்படிம்மா பண்ணுவ, நைட்டு திருப்பி ட்ராவல் பண்ணி கொடைக்கானல் போய் ஷூட் பண்ணிட்டு திருப்பி எப்படிம்மா வருவ அப்படின்னு. இல்லை சார் அங்கே சாங் சார் அதனால தான், ஏன்னா அது ரெயின் வந்ததுனால கொஞ்சம் ஃபர்ஸ்ட்டில் கேன்சல் ஆயிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறமா அங்கே வந்து இந்த சாங்கு காத்திருக்க நேரமில்லை கார்த்திக் சாரோட.
கார்த்தி கார்த்திக் கார்த்திக் சார்.
ஸோ ரெண்டு பேரோடதும் எனக்கு வந்து கொஞ்சம் அவங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க, இவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுட்டு அது அந்த மாதிரி நடந்தது அது.
இப்ப அந்த படம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு தெரியுமா? ராஜதுரை வந்து நீங்க சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா தெரியல.
அப்படியா?
ஏன்னா கோட் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு vijay சார் படம்.
இல்லை. ஓகே.
ஸோ கோட்டோடைய கதை வந்து கிட்டத்தட்ட ராஜதுரையோட கதை மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சீன்ஸை நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப அந்த.
ஓ அப்படியா? ஓகே. I am சாரி, நான் இன்னும் பார்க்கல நான்.
பட் முடிஞ்சா பாருங்க. ஏன்னா because அது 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 வந்து இப்ப ராஜதுரை ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அது.
Okay.
So
Oh right, okay okay. So பரவாயில்ல, அப்போ மறக்கல யாரும் என்ன.
யாரும் கேப்டன் அவர்கள் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தாங்க, சமீபத்துல தவறிட்டாங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், நான் ஆக்சுவலாக நடுவில் நான் ஒரு தடவை இவரோட ஏதோ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மூவி சம்மந்தமாக தான் ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு, அப்போ தான் அவர் வந்து ஆ srikanth sivaranjani இருக்காங்களா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு அவங்க ஒய்ஃப் எல்லாரும் பேசினாங்க.
ஓ
ஒரு ஜஸ்ட் ஒரு one one and half year முன்னாடி அப்போ தான் பேசினது எல்லாரும். அப்போவே அவர் கொஞ்சம் ஹெல்த்து எப்படி இருக்கீங்க சார் அப்படின்னா, ஆ நல்லா பேசினார் வந்து எப்படிம்மா இருக்கா அப்படி இப்படி எல்லாம் பேசினார்.
ஓ ஞாபகம் வச்சு கேட்டு அப்ப பேசினாங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க.
இவர்கிட்ட ஏதோ இருந்திருது, அதனால பேசிகிட்டு இருக்கும்போது பேசினோம். பட் ரியலி நல்ல மனுஷன் அவர். அவரோட மரியாதை என்னன்னா, அந்த மதுரை போனால் அவருக்கு எவ்வளோ பெரிய கௌரவம் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஊர் போனாலே நமக்கு தெரிஞ்சிடும் அவர் மேலே எவ்வளோ கௌரவம் வச்சுருக்காங்க.
நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா அதை போகும்போது?
யா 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 ஷூட்டிங் நாங்கள் அங்கே போகும்போது இப்போ நான் கொடைக்கானல் அதெல்லாமும் சாங்ஸ் இதெல்லாம் எடுக்கும்போது அந்த இடத்துலையும் போகும்போது அவங்க ஜனங்களாக இருக்கட்டும், போகிற வழியில் அவங்களோட ரிசீவ் பண்ணிக்கிறது அப்போவே நமக்கு வந்து தெரிஞ்சாச்சு.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அது வரைக்கும் எனக்கு வந்து இவரோட இவர் என்ன மாதிரியான ஒரு பர்சன் அப்படிங்கிறது நமக்கு பர்சனலாக அவ்வளோவா தெரியாது. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தான் அது வந்து ஓ இவ்வளோ ஒரு கௌரவம் இருக்குது அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் அது ஸோ அந்த கௌரவம் வந்து அது இன்னும் அவங்களுக்கு டபுள் ட்ரிபிள் ஆயிண்டே தான் இருந்தது அது. So really miss
இப்போ சின்ன மாப்பிள்ளைன்னு ஒரு படம் வந்து அது Santhana Bharathi sir and Crazy மோகன் சார் காம்பினேஷன்ல வந்த படம்.
ஆமாம் ஆமா, கேட்கவே வேண்டாம், கேட்கவே வேண்டாம்.
பிரபு சாருக்கு ஆள் மாறாட்டம். ஸோ மைதிலி எப்படி? ஏன்னா இது கிரேசி சார் அவரோட படங்கள், அவரோட ஸ்கிரிப்ட்ஸ்ல எப்பவுமே ஜானகி மைதிலின்றது மைதிலி எப்பவுமே இருக்கும்.
ஜானகி மைதிலி.
ஸோ ஜானகி சு சுகன்யா மேம், மைதிலி.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப ஃபன் அந்த செட்டு மட்டும் ரொம்ப. அதுவும் இல்லை, பிரபு சார் வந்தாருனாலே அந்த செட்டோட வைப் டோட்டல் சேஞ்ச் ஆயிடும்.
அப்படியா?
ஐயோ ரொம்ப சேஞ்ச் ஆயிடும். நான் ஆக்சுவலாக வந்து கலைஞன் இந்த படத்துல வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, என்ன இந்த பொண்ணு ஹீரோயினா இப்படி இருக்கு, சின்ன பொண்ணா இருக்கே, நான் எப்படி டுவேட் பண்றது இந்த பொண்ணோட அப்படின்னு. அப்போ அவர் வந்து எனக்கு தெரியாது, ஒரு ஒன் மந்த் டிலே ஷூட்டிங்கு சாங்குக்காகன்னுட்டு, அதனால அதுக்குள்ள நீ இன்னும் கொஞ்சம் குண்டாகணும், வெயிட் போடணும் நீ.
வெயிட் போ அந்த வெண்ணிலவு சாங்குக்காக.
ஆ அதனால வந்து சொன்ன உடனே அப்புறம் சார் என்ன சார் அப்படின்னோடனே, பாருங்க சாப்பிட்டதுக்கப்புறம் இது ஷூட்டிங் ஆனதுக்கப்புறம் லஞ்ச் அப்புறமா இந்த பொண்ணுக்கு மட்டும் ஒரு ஒன் ஹவர் கேப் கொடுத்துருங்க, படுத்து தூங்கட்டும்.
ஓ அப்படியா?
அப்புறம் இருக்கிற ஸ்வீட்ஸ் அது இது அவங்க வீட்டிலேருந்து எல்லாருக்கும் சாப்பாடு வரும்.
அன்னை இல்லம்ல இருந்து வந்துரும்.
ஆம், ரொம்ப. அதனால வந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான் பியூர் வெஜ்ஜுங்கிறதுனால சாப்பிடு இதெல்லாம் ஒன்று சார் நான் சாப்பிட மாட்டேன் சார் அப்படின்னு. அதனால ஸ்வீட்ஸ் அது இதுன்னு கொடுத்து அதுக்கப்புறம் வெயிட் போட்டோன்னே அது அது ஆனதுக்கப்புறம் கலைஞன் சாரோட, கலைஞன் வந்தது கமல் சாரோட, அதுக்கு வந்து இருக்கிற வெயிட்டு பெரிஞ்சு எதெல்லாம் ஜாஸ்தியாச்சோ அதெல்லாம் அதில் கம்மி பண்ணும்.
கலைஞர் கமல் சார் இருந்தது. ஆமா. அச்சோ!
So it was too hard for me அந்த ரெண்டு படமும். ஏன்னா அது சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்.
சைமல்டேனியஸா சிவாஜி புரொடக்ஷன்ஸ் கலைஞன்.
ஆமாம், ஸோ இது பார்க்கும்போது தான் அந்த மூவி எனக்கு ஓகே ஆச்சு.
ஆமா. கமல் சார் வந்து he is like அதுவும் அந்த படத்துல ஒரு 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 வந்து பெர்ஃபார்மரா, ஸ்டேஜ் பெர்ஃபார்மர், ஒரு சிங்கரா வரும்போது Kokkarakko சாங் பர்ட்டிகுலரா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
ஓ my God, அவர் ஆமாம்,
அதுல ஒரு பர்ட்டிகுலரா பொதுவா விமனுக்கே வந்து இந்த மாதிரி ரெப்டைல்ஸ் பார்த்தா ஒரு இது இருக்கும். அதுல மலைப்பாம்பு எடுத்துட்டு வந்து இப்படி மூக்க ப்ளீஸ் அதை ஷேர் பண்ணுங்களேன் அதை.
ஐயோ அது ரொம்ப பெரிய ஸ்டோரி அது. அவங்க வந்து சொன்னாங்க செட்டில் மேக்கப் மேன் வந்து என்கிட்ட சொன்னோன்னா, அம்மா ஷார்ட் ரெடி அம்மா அப்படின்னா, சரின்னொன்னே, அம்மா பாம்புலாம் வந்திருக்குமா, பாம்பு வந்திருக்கா, நான் வரமாட்டேன்ட்டு மேக்கப் ரூம் உள்ளேருந்து லாக் பண்ணிட்டேன் ஆக்சுவலாக. அதுக்கப்புறமா வந்து என்ன ஷார்ட் வெயிட்டிங்கு எங்கே எங்கே அப்படின்னு உடனே, இல்லை சார் அவங்க பயந்துட்டு ரூம்லேயே இருக்காங்க அப்படின்னு உடனே, ஐயோ இல்லை இல்லை பயப்பட வேண்டாம் கூட்டிகிட்டு வாங்க. அவர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்னவோ கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, பாவம் இல்லை அதுமா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி, பாம்பு ஆ பாவம் இல்லை அது, அது என்ன பண்ண சொல்லு, நம்ம ஏதாவது செய்யறதுக்கு போனாலும் அது அப்படி புஸ் புஸ்ஸுன்னும் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லி சொல்லி அது வந்து கொஞ்சம் பழக வச்சு அந்த அளவுக்கு அந்த சாங் வரத்துக்கு காரணம் கூட அந்த ஷார்ட்ஸ் பர்டிகுலராக அதுக்கு டெஃபினட்டாக கமல் சார் தான் காரணம்.
பாம்பை பார்த்து பாவம்
அது
ஏன்னா நம்ம தோல்ல போடுறது வேற மேம். அதுல ஒரு ஷாட் இப்படி ஃபேஸ் கிட்ட எடுத்து வந்து அது இப்படி ஆ பண்ணும்.
தோல்ல போடுறது அது ஃபேஸ் கிட்ட வரும்போது அது கரெக்டா அது வந்து லிக் பண்ணும்.
அது
அது எனக்கே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஆடி போயிடுச்சு. ஆனாலும் சரி பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணியாச்சு.
பண்ணிட்டீங்களே துணிச்சலா இல்ல?
அதுக்கப்புறத்துலேருந்து நிஜமாவே சொல்றேன் நான், எந்த ஷூட்டிங்ல இப்போ தெலுங்கு படத்துல எல்லாம் சில இதுல எல்லாம் அம்மா நாகம்மா அப்படின்னு அந்த படம் எல்லாம் நிறைய இதுல வந்து அது என்னன்னா நானே ஒரு ஸ்னேக் அந்த அந்த மாதிரி பண்ணினேன் நான்.
ஸ்னேக். ஆ, ஆ.
ஸோ அப்போல்லாம் என்னன்னா அவர் அந்த டைம்ல எனக்கு பழகி கொடுத்தது பாம்பு டெஃபினட் எடுத்துட்டு வந்து நான் மடியில வச்சுப்பேன் நான்.
அப்படியா?
ஆ ஷூட்டிங் போனால் அது ஏதோ ஒரு பெட் மாதிரி எனக்கு அது எடுத்துட்டு வா போன உடனே ஷூட்டிங் போன உடனே எடுத்து மடியில.
ஐயய்யோ!
ஸோ அதெல்லாம் அவர் பழகி விட்டது நிஜமா. அப்போதுலேருந்து எனக்கு ஒரு ஃபீல், ஆமாம் இல்லை பாவம் இல்லை அது நம்ம போய் அது இது பண்ணாதானே வந்து நமக்கு ப்ராப்ளம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல்.
ஸோ அந்த பயம் போயிருச்சு அதுக்கப்புறம் கலைஞனுக்கு அப்புறம்.
அந்த பயம் டோட்டலாக போயிடுச்சு.
அய்யய்யோ! அப்ப எங்கேயாவது பாம்புக்கு பார்த்தா புடிச்சு கூட குடுப்பீங்க போல இருக்கு போன.
யா யா
ஏன் ஈக்குவலா டான்ஸ் ஆடுறது எப்படி இருக்கு கமல் சாரோட சேர்ந்து அத பெர்ஃபார்ம் பண்ணும்போது?
டான்ஸ் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் டான்ஸ் ஆக்சுவலாக.
இன்ட்ரெஸ்ட். Okay, okay.
So அதனால நம்ம பார்த்து கொஞ்சம் வந்துடும். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் ரிஹர்ஸ் பண்ணாலே வந்துடுறது அது. ஸோ அதனால் அவ்வளோ இதுவாக எனக்கு அனு நினைக்கல அந்த டைமில்.
நினைக்கல. Okay, okay.
ஒரு டூ த்ரீ மூவிஸ் தான் நார்மல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மற்றது எல்லாமே வந்து ஜாஸ்தி வந்து உமன் சென்ட்ரிக் மூவிஸ் இதெல்லாம் தான் ஜாஸ்தி பண்ணினேன்.
யா அதனால நீங்க அப்புறம் தமிழ்ல நீங்க படங்களே I think ஒரே ஒரு அவதார புருஷன் ஆ டைமே இல்ல.
டைமே அதுதான் எனக்கு, அதுதான் நான் ரொம்ப மிஸ் பண்ணினேன்.
ஒரு படம் தான் பண்ணது இல்லையா?
ஐயோ நான் எதுக்கு தமிழ் பண்ணலையே அப்படின்னுட்டு.
அப்படியா?
இப்போ நான் அதான் நினைப்பேன், சே எதுக்கு நான் இன்னும் தமிழ் படம் பண்ணாம நான் அப்போ விட்டுட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப அது ஃபீல் பண்ணுவேன் நான். ஏன்னா அப்புறம் கூட நிறைய ம- நல்ல நல்ல மூவிஸ் வந்தது இல்லையா.
அப்படி ஏதாவது மிஸ் பண்ணீங்களா வாய்ப்புகள பண்ண டேட்ஸ்னால தெலுங்குல பிஸியா
ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணது என்னன்னா, என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா almost three movies Tamil offers வந்தது. அப்புறம் செவன் மூவிஸ் எனக்கு பெண்டிங்கில் ஓகே இது தெலுங்குல கேட்டிருந்தாங்க.
முடிச்சு குடுக்குறது.
ஸோ அதை எல்லாத்தையுமே நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டேன். அது இல்லை
என்ன படங்கள் சொல்ல முடியுமா? லைக் மூணு படங்கள் வேணாமா?
வேண்டாம் வேண்டாம்.
அப்படியா? முக்கியமான படங்களா?
உம்.
அப்படியா? பட் அச்சச்சோ!
அது அப்புறம் ஃபீலிங் ஜாஸ்தி ஆயிடும்.
உங்களுக்கு சொல்லிக்கிறீங்களா? ஏற்கனவே நான் அத நினைச்சு ஃபீல் பண்றேன். நீ வேற பேர கேட்டு.
ஆமா அதுதான் எதுக்கு. அதே மாதிரி தெலுங்குலயும். பட் என்னன்னா எல்லாரும் ஐயோ இந்த லீடிங்ல இருக்கீங்க நீங்க எதுக்கு மேடம் மூவிஸ் விட்டுட்டு இப்போதைக்கு இப்போவே செட்டில் ஆயிடுறீங்க அப்படின்னுட்டு. ஏன்னா நான் எனக்கு மேரேஜ் ஆகும்போது I was twenty one.
O!
So twenty one இயர்ஸில் நீங்கள் இப்போவே செட்டில் ஆகிடுறீங்களே அப்படின்னா, பட் எனக்கு ஒரு ஃபீல் என்ன இருந்ததுன்னா வந்து லைக் நம்ம ஒரு நல்ல நிலமையில இருக்கும்போதே செட்டில் ஆயாச்சுன்னா பெட்டர். லைஃப் லாங் நம்மளால ஹீரோயின் ஒன்றும் பண்ண முடியாது எப்படி இருந்தாலும். ஸோ ஃபேமிலி லைஃபுங்கிறது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு ஸோ இந்த டெசிஷன் எடுத்தேங்க.
நீங்க என்னன்னா பொதுவா இப்ப இத முன்னாடியெல்லாம் ஆட்டோல எழுதுவாங்க பின்னாடி. பெண்ணின் திருமண வயது இருபத்தொன்று அப்படின்றது. இல்ல நீங்க பார்த்திருப்பீங்க கண்டிப்பா.
நிறைய எல்லாம் முடிஞ்சாச்சு, அவ்வளோதான், செட்டில் ஆயாச்சு.
அதுக்குள்ள எல்லாத்தையும் நம்ம ஏழு வருஷத்துல அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணியாச்சு அந்த வயசுல வந்து. இல்ல இது அது
ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா இப்போ இவரும் இதே ஃபீல்டில் இருக்கிறதுனால இவர் இங்கே இருக்கும்போது நான் அவுட்டோரில், அவர் அங்கே இருக்கும்போது நான் இவர் அவுட்டோரில், அந்த மாதிரி கொஞ்சம் அது எதுக்கு எனக்கு வந்து ஃபேமிலி அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால் அது அப்படியே செட்டில் ஆயிடுச்சு. பசங்க வந்ததுக்கப்புறம் எனக்கு வேற எதுவுமே எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
டோட்டலா உலகமே அவங்களோட. அண்ட் சின்ன மாப்பிள்ளை இப்ப டிவில நிறைய ரீவிசிட் நிறைய வாட்டி போடும்போதெல்லாம் சாங் வென்ட் ரொம்ப அகைன் ராஜா சார் அது அவர் எல்லாருக்கும் சூப்பர் பாட்டு எல்லாருக்கும் குடுத்திருக்காரு.
ஆமாம், அது அந்த சாங் ரொம்ப ப- ரொம்ப பாப்புலர் இல்லையா அது. ஐயோ நான் இப்போ கூட வீட்டில் அவர் சாங் கேட்காம இருக்கவே மாட்டேன்.
நீங்களும் அந்த லிஸ்ட்ல இருக்கீங்க.
நான் சமைக்கும் போது இல்லை எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் எனக்கு அந்த சாங் எதா இருந்தாலும் ராஜா சார் சாங்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
எனக்கு நான் பெரிய ஃபேன் அவரோட.
அப்பா!
இப்போ Prashanth sir, Vijay sir, Ajith sir முன்னாடி நீங்கள் வந்துட்டீங்க. பட் எல்லாரும் மோ மோரலுக்கு ஒரு மாதிரி சேம் ஏஜில் தான் இருந்திருப்பீங்க.
ம். ஆமாம் ஆமாம்
பட் பிரசாந்த் சார் அப்போ தான் வந்து திருடா திருடா படங்கள் பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு படமாக வருது வேணும் பூக்கள்லாம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட தொடர்ந்து அவர் ரெண்டு படங்கள் பண்ணியிருந்தார் படங்கள் பண்ணியிருந்தார் ராசமகன், செந்தமிழ் செல்வன் சொல்லி.
ரெண்டு படங்கள். ஆமாம், ராசாமகன் ஒன்று, இது செந்தமிழ்ச்செல்வன். யா யா
அதுவும் பாருங்க ராஜா சார்
அதான் சொல்றேனே நான், மெஜாரிட்டி எல்லாமே அவரோட மியூசிக்.
எம்எஸ்சி ஐயாவும் அவரோட.
அது நிஜமா லக், அது டெஃபினட்டா அது.
மணிவண்ணன் சார் நிறைய நாங்கள் போகும்போது சீமான் சார் இருந்தாங்க அந்த படத்தில் அசிஸ்டண்டாக.
ஸோ ஆ மணிவண்ணன் சார் ஆமாம், அவர் அவர் இருந்தார். அது ஆக்சுவலாக என்னென்னா, மணிவண்ணன் சார் நிறைய பேருக்கு தெரியும் அவரை பற்றி. ஃபர்ஸ்ட்டு நாங்கள் போன உடனே இவர் வந்து சொன்னார், சீமான் சார் தான் இருந்தார். மாதிரி சார் டைலாக் என்ன சீனுன்னு வந்தாங்க, போயிட்டாங்க, ஒன்றுமே சொல்லலை. இது என்ன இது டைலாக் என்னன்னு தெரியாமல் ஃபர்ஸ்ட் டே ஷூட் என்ன பண்ணுறது நம்ம அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா திருப்பி இன்னொரு ஒரு ஏடி வந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் சார் யாரும் டைலாக் கூட சொல்லலை சார், என்ன சார் அப்படின்னு உடனே, அம்மா நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறீங்களா மணிவண்ணன் சார் அப்படின்னு.
அவரோட
ஆமாம் சார், அதனால தான் எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, பெரிய டைரக்டர் இல்லையா, அதனால தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உடனே, நீங்கள் அங்கே வாங்க சொல்லுவார் அப்படின்னா, அங்கே வந்து அப்போதுக்கு அப்போ எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப டென்ஷன் ஆனேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தா அவர் வருவார், வந்துட்டு இப்படி தோள் மேலே கை போட்டு நிற்பார், ஒரு சிகரெட் எடுப்பார். எப்படி அது எப்படி வந்து அந்த ஸ்மோக் வந்துட்டே இருக்குமோ அது மாதிரி டைலாக் அவர் வாயிலேருந்து ஆன் the ஸ்பாட் டைலாக்.
அப்பா
அது ஸோ எதுலேயுமே பேப்பரில் எதுலேயுமே வந்து டைலாக்ஸ் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறமா நான் தான் நிஜமா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அது எப்படி அவர் சார் இது நீங்கள் எப்போ நினச்சி வச்சுப்பீங்களா அப்படின்னா, இல்லைம்மா அந்த சீன் பார்த்துப்பேன், அதுக்கப்புறம் அது இப்போ என்ன டைலாக் இந்த சீன் சீக்வன்ஸ் பிரகாரமாக அப்படி சொல்லிடுவேன் நான் அப்படின்னு.
செட் ஆகுதோ
ஸோ அது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் சூப்பர் குவாலிட்டி அது அவரோடதுல. அது வந்து அது அவர்கிட்ட தான் அது ரொம்ப கற்றுக்கணும்.
பா
அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்னா ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா வந்து ஏதாவது டிஸ் டிஸ்டன்ஸில் வந்து ஷூட்டிங், அவர் பக்கத்தில் வந்துட்டு ஷார்ட் அப்போ சொல்லிட்டு போயிடுவார். இவங்கெல்லாம் மேடம் டைலாக் சொல்லுங்க மேடம், நீங்கள் என்ன சொன்னீங்க நாங்கள் எழுதிக்கணும் மேடம். ஃபர்ஸ்ட் டே என்னை எப்படி அழ வச்சீங்க நீங்கள் டைலாக் சொல்லாமல், இப்போ நாங்கள் சொல்ல மாட்டோம் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு.
எப்படி ஓ
ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஃபன் இருக்கும் மணிவண்ணன் சாரோட.
ஏன்னா இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிரசாந்த் சாருமே ஷேர் பண்ணியிருக்கிறாரு.
யா ஆமா, ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுல வந்து ரொம்ப
நான் நான் என்னோடும் பிரசாந்த் சார் ரொம்ப தூரத்துல ஏதாவது ஷார்ட்ல இருக்கும்போது சார் வச்சு சொல்லிட்டு போயிடுவார் அவர் பாட்டுக்கு. அப்புறம் இவங்க எங்க பின்னாடியே சுத்திட்டு இருப்பாங்க, சார் டைலாக் சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், நாங்க எழுதிக்கணும் டப்பிங்ல சொல்றதுக்கு அப்படின்னு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது.
அஞ்சு கஜம் காஞ்சிப்பட்டு வந்து அகைன் ஒரு டவுன் பஸ் சாங் மேம்.
ஆமா, எல்லாமே ராசமால எல்லா சாங்ஸுமே வைகாசி நல்ல எல்லா சாங்குமே நல்ல ஹிட்டு.
அப்பா பெரிய ஹிட். வைகாசி, ஆமா வைகாசி வெள்ளி, அப்பா பெரிய ஹிட் அதுல.
ஒரு வருடமாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் இந்த ஃபெஸ்டிவ் சீசனை பயன்படுத்தி registration, consultant, ultrasound, semen analysis முதலான மொத்த சேவைகளுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஸ்பெஷல் ஆஃபராக பெற்றிடுங்கள்.